Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், நீங்கள் டெய்லி ஒரே மாதிரி சட்னி செஞ்சு போர் அடிக்குதா? அப்போ ஒரு முறை இது போல் சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட இட்லி தோசை எல்லாமே காலியாயிரும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கிறேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதையும் வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். பெரிய வெங்காயம் 3 எடுத்து தோலை உரிச்சிட்டு பொடுசாக கட் பண்ணி 2 கப் அளவுக்கு மெசரிங் கப்பில் சேர்த்துக்கிறேங்க. வீட்டில் இருக்கிற எந்த கப்பாக இருந்தாலும் சரி அளந்து எடுத்துக்கோங்க. நான் 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சட்னி பண்ணுறேன், அதனால் அளந்து எடுத்துக்கிறேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 5 பல் பூண்டு, பெரிய சைஸாக இருந்தால் 3 எடுத்துக்கோங்க, சின்ன பல்லாக இருந்தால் ஒரு 5 பல் பூண்டு எடுத்துக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இப்போ இது கூட அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மிளகாய் சேர்த்துக்க போகிறோம். 4 பச்சை மிளகாய், நல்லா பெரிய மிளகாயை 4 மிளகா சேர்த்துக்கிறேங்க. இந்த சட்னி வந்து பச்சை மிளகா சேர்த்து செஞ்சிங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் கூடுதலாகவோ குறைச்சலாகவோ சேர்த்துக்கோங்க. மிளகாய் சேர்த்துன பிறகு மீடியம் ஃப்ளேமும் லோ ஃப்ளேம்லேயும் வச்சுட்டு நல்லா வதக்குங்க. ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்கணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளியாக எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி பொடுசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துடலாம். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. தக்காளி வந்து ஓரளவுக்கு மசிஞ்சு வந்தால் போதும். அது அடுத்து பார்த்திங்கன்னா இது கூட மல்லி இலை தான் சேர்த்துக்க போகிறோம். அதனால் ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். ஏன்னா மல்லி சேர்த்ததுமே சீக்கிரமே நம்மளுக்கு சுருண்டு வதங்கிரும். அதனால் வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளியெல்லாம் நல்லா ஓரளவுக்கு குழைவாக வதங்கின அளவுக்கு மல்லியெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இது கூட மல்லி இலை வாஷ் பண்ணிவிட்டு பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். 2 கப்பு நல்லா அழுத்தி 2 கப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வெங்காயம் எடுத்து அதே கப்பில் 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதாவது வெங்காயம் மல்லி இலையும் ஈக்குவலாக இருக்கணும். புதினா இருந்ததுன்னா ஒரு 1/4 கப்பு கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்குங்க. பாருங்கள், மல்லி இலை சேர்த்துனதுமே நம்மளுக்கு ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா சுருண்டு வதங்கிடுச்சு. இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கி ஆற விட்டுருங்க. ஆற விடும்போது உப்பும் கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளியும் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவில் இருக்கிற சூடே இந்த புளிக்கும் உப்புக்கும் சரியாக இருக்கும். ஒரு முறை நல்லா கலந்து விட்டு ஆற விட்டுருங்க.
இப்போ இதை மிக்சி ஜாருக்கு நல்லா ஆறுன வரைக்கும் மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்து கெட்டி சட்னியாக தான் அரைச்சிருக்கிறேன். உங்களுக்கு தண்ணி சட்னியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை தாளிப்பு கொட்டிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளித்து கொட்டினிங்கன்னா அருமையான கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சட்னி ரெடி. வெங்காயம் கொத்தமல்லி சட்னி ரெடி. இட்லி, தோசை, ஆப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் சுட சுட தோசையோ இட்லியோ எதுவுமே பத்தாது. அது ராகி தோசைக்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.